இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று தூய கன்னி மரியா புனித எலிசபெத் அம்மாவை சந்தித்த திருவிழாவை சிறப்பிக்கின்றது. முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இஸ்ரவேலின் ஆண்டவராகிய கடவுள் உங்கள் நடுவில் இருக்கின்றார் என்றும் அவர் நம்மை வாழ வைப்பார் என்று விளக்குகிறது. அவர் நம்மை துன்பத்திலிருந்து விடுதலை ஆக்குவார் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்ததை பார்க்கின்றோம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட புனித எலிசபெத் அம்மாள் மரியாவை நோக்கி இவ்வாறு கூறுகின்றார். பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கேட்கின்றார். மேலும் அன்னை மரியாள் இவ்வாறு கூறுகின்றார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் என்று கூறுகின்றார். ஆண்டவரின் அருளை பெற்ற அன்னை மரியாள் உலகத்தின் தாய் என்று விளங்குகின்றார். இதோ ஆண்டவரின் அருளை பெற்றிருக்கிற நாம், தூய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற நாம், கடவுளின் அருளை பெற்றிருக்கிற நாம், அன்னை மரியாளைப் போல, புனித எலிசபெத் அம்மாவைப் போல நாம் நல் வாழ்க்கை வாழும் பொழுது கடவுள் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசிர்வதிப்பார். இயேசுவே ஆண்டவரே, இதோ தூய ஆவியின் கொடைகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க அருள்தாரும். ஞானம் நிறைந்தவர்களாக, அறிவு செறிந்தவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக, பிணி தீர்க்கின்ற ஆற்றல் உடையவர்களாக, வல்ல செயல்கள் செய்கின்ற ஆற்றல் உடையவர்களாக அப்போஸ்தலர்கள் திகழ்ந்தது போல நாங்களும் தூய ஆவியின் கொடைகளை பெற்று அற்புதங்களை அனுபவிக்க அருள்தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.